நல்லா என்ஜாய் பண்ணி ஒரு ஹைப்ல அப்படியே சூப்பராக அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கும்போது லைட்டாக லேக் ஆகும் படம். ஓகே, அதெல்லாம் எல்லா படத்துலையும் வர மாதிரி லேக் ஆகும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் போக போக ஒரு மாதிரி எப்படி சொல்ல, எங்கே கதை நவுறுது அப்படின்னே நமக்கு தெரியாது. அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு மாதிரி ஸ்லோ பேஸ், செம்ம ஸ்லோ பேஸ்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் வரும். ஓகே, ஆனால் நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நம்ப மாட்டீங்க. ஒரு புல்லட்லாம் அடித்து அப்படி அப்படி தலையில் விழும்.
இது விஜய் படம்னா ஆவுன்னு சொல்லுவேன் தானே.
சரி, நான் ஒத்துக்கிறேன், நிறைய படத்தில் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் ஓப்பனாக பேசுறேன், நீ ஓப்பனாக பேசு.
நான் ஓப்பனாக பேசுகிறேன். படத்துக்கு வந்து 10 on 10 சொல்ல மாட்டேன், 7.5 to 8 கொடுக்கலாம். அட் டைம்ஸ் அங்கங்கே லேக் இருந்துச்சு. பட் ஆனால் அது ஸ்டோரி லைனுக்குள்ள தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் ஓவராலாக படம் it's blast. செம்ம ஆக்ஷன் மூவி, சூப்பராக இருந்துச்சு. அஜித் சாரோட எஃபர்ட்ஸ், ஸ்டண்ட் எல்லாமே ஒரு மாதிரி செம்ம பக்கா வந்துச்சு. இவன் சொல்கிற மாதிரி மொக்க படம் அந்த மாதிரிலாம் இல்லை.
நான் மொக்கன்னு சொல்லலை,
அவரோட எஃபர்ட்ஸ், அனிருத்தோட மியூசிக், பத்திக்கிச்சு சாங் எல்லாமே ஒரு மாதிரி கலந்து ஒரு மாதிரி பக்காவான ஆக்ஷன் மூவி இருக்குது. உள்ளே போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
2 வருஷம் வெயிட் பண்ணி பார்க்கறதுக்கு ஒருத்தா?
ஆ, ஒர்த்து தான் ப்ரோ.
நீங்க சொல்லுங்க
ப்ரோ, இந்த படம் எந்த இடத்துல மிஸ் ஆச்சு ப்ரோ?
ப்ரோ. அதுதான் ப்ரோ, கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து எனக்கு சத்தியமாக ஒர்க் ஆகல. அது என்னவோ தெரில, அது என்னவோ ஒரு மாதிரி
ப்ரோ. 2 வருஷம் கழிச்சு பார்க்கறதுக்கு
2
அன்வான்டா பண்ணியிருக்க மாதிரி
ஒருத்தா?
வருஷம் கழிச்சு பாக்குற வந்து ப்ரோ.
இருக்கா?
அது என்ன ப்ரோ, கதை பெருசா இல்லை ப்ரோ.
ஏன் ப்ரோ நீங்க விஜய் ஃபேன்னால அப்படி சொல்றீங்க?
நான் விஜய் ஃபேன் தான் ஒத்துக்கிறேன் ப்ரோ. ஆனால் படம் விஜய் படம் கூட நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போவேன் ப்ரோ. என் வாரிசு நல்லா நிஜமா நல்லா இல்லை, நான் ஒத்துக்கிறேன்.
மைக் கீழே இருக்கு.
அந்த மாதிரி படம் நல்லா இல்லைன்னா ஒத்துக்கிறேன் ப்ரோ. அதெல்லாம் என்ன ப்ரோ, இவன் நம்ம நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ப்ரோ.
த்ரிஷா அஜித் பேர் எப்படி இருக்கு? ரொம்ப வருஷம் கழிச்சு ஒன்று சேர்றாங்க.
என்ன ப்ரோ?
த்ரிஷா அஜித் பேர்,
த்ரிஷா அஜித் நல்லா இருந்துச்சு. அர்ஜுனும் செமையா நடிச்சிருந்தாப்படி.
ஆரவ் எப்படி பண்ணிருக்கு?
அந்த ஆக்ஷன் சீன்.
ஆரவ் சார் அவர் ஆக்டிங் ஓகேவா தான் இருந்துச்சு.
ஆக்ஷன் சீன்லாம் நல்லா, ஆரோ செம்மையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் படம் அந்த மாதிரி தெரியல, நல்லா இருந்துச்சு.
Thank you.
அதனால கார் இதெல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, நான் மாஸ் சீன் எதுவுமே இல்லை. நாங்கள் படம் விறுவிறுப்பாக போச்சா?
நல்லா
நல்லா இருக்கு. ஓவராலாக சூப்பராக இருக்குங்களா?
சூப்பராக இருக்கு.
சரி, thank you.
Thanks.
சீக்வன்ஸ்ன்றது கடைசியில அந்த 1 மினிட்ல வந்து நம்மளே வந்து என்னடா இப்போ ஃபினிஷிங் இப்படி கொண்டு வராங்களே நினைக்கும் போது கடைசி ஒரு நிமிஷம் வந்து அப்படியே நம்மளே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. லவ் யூன்றது அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
ப்ரோ மெயினா அர்ஜுன் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அவர் டயலாக்லேயே ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. மெயினா அதை பார்த்தே ஆகணும்.
ஆமா, பயங்கரமா அதெல்லாம் பார்த்தாதான் வந்து ஒரு லவ் கனெக்ஷன்
அதை சூப்பர் சூப்பரா இருக்கு. ஆக்சுவலாக நான் விஜய் ஃபேன் தான் ப்ரோ. சரி, நம்ம ஒரு வாட்டி அஜித்தோட படத்தை வந்து FDFS பண்ணலாம் அப்படின்னு டிக்கெட்டை கஷ்டப்பட்டு வாங்கினேன். ஆனா படம் ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு. ஆனா என்ன சீக்கிரமா முடிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக தான் போகுது, செகண்ட் ஹாஃப் பயங்கரம்.
என்ன பிடிச்சிருந்துச்சு? பிடிச்சிருந்துச்சு. ஓகே, படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
ஓகே, அஜித் சாருக்கு இந்த படம் செட் ஆயிருக்கா?
டீசெண்டாக இருக்கு ப்ரோ.
ஆ ம்
ஆக்சுவலாக ரொம்ப எதுவுமே சொதப்பாம, லைக் இல்லாஜிக்கலாக இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் நல்லா பிடிக்கும்.
ஓகே, மகிழ் சார் எப்படி எடுத்திருக்கிறாப்ல?
நல்லா இருக்கு படம். ஆக்சுவலாக அதான் சொல்கிறேனே, டீசெண்டாக இருக்கு.
ம்
இந்த தேவையில்லாத ஸ்டன் சீன்ஸ், அப்புறமா ரியாலிட்டியே இல்லாத மாதிரி ஃபைட் சீன்ஸ், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஓகே, பட் ஆனால் இது ஃபேன் பாய்ஸ் நிறைய பேருக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னு சொல்றாங்க. உங்க கருத்து என்ன?
எனக்கு பிடிச்சிருக்கு ஆக்சுவலாக. பர்சனலி எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
கதை எப்படி இருக்கோ அப்படி கரெக்டா டேரக்டர் கொண்டு வந்துட்டாரு.
ஆ
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும்.
ஆ ஆ ம் ம் பத்தி ஆ
பட் அப்படிதான் கதையை கொண்டு வரணும். செகண்ட் ஹாஃப்லாம் பின்னிட்டாரு. செகண்ட் ஹாஃப்லாம் அந்த பாட்டு பத்துக்கிச்சி ராஷ்டிரத்து அதெல்லாம் பயங்கரம். எங்க கனெக்ட் பண்ணுவோம் அனிருத் கரெக்டா கனெக்ட் பண்ணிட்டாரு. அந்த பிஜிஎம்ஏ ஸ்டண்ட் பயங்கரமா இருந்துச்சு. வேற லெவல் பண்ணிட்டாரு.
2 வருஷம் கழிச்சு வந்திருக்கு. ஒருத்தான படமா பிரதர் இது?
ஒர்த்து ப்ரோ, ஒர்த்து, கண்டிப்பா ஒர்த்து. ஃபேமிலி எல்லாருமே வந்து பார்க்கலாம். நான் அதை சொல்றேனே, இங்க லவ்ன்றது இங்க இல்லவே இல்லை அப்படி இப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
லவ்க்காக நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பின்னிட்டாரு அஜித்.
ம்
வேற லெவல். அந்த எமோஷன் சீக்வன்ஸா பயங்கரமா செட் ஆயிடுச்சு கிளைமேக்ஸ்ல.
ப்ரோ.
ஆ
இதுல வந்து லியோ டைலாக்ஸ்லாம் வரும்.
ஆ லியோ டைலாக்கா?
அது ஆமா, லியோ டைலாக் கண்டிப்பா இதுல வரும்.
லியோ டைலாக்ஸ்லாம் வரும் பாருங்க, கண்டிப்பா எல்லாரும் பாருங்க.
நான் வந்து வெளியில சொல்லல, ஆனா
ஆ
ஆமா
இந்த லியோவோட படம் எல்லாம் கன்ஃபார்ம் வரும்.
ஓகே, அப்ப நண்பர் தான் உண்மைக்குமே, அப்படித்தானே?
கண்டிப்பா ப்ரோ, ஒர்த்து ப்ரோ. குடுக்குற காசுக்கு நல்லா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஓகே, அப்புறம் த்ரிஷா அப்புறம் அஜித் அவங்க பேர் எப்படி இருக்காங்க?
அதான் சொல்றேனே, மங்காத்தால வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
ம் ஆ
இங்க அப்படியே அப்படியே உல்டா வேற லெவல்ல பண்ணிட்டாரு.
ப்ரோ மங்காத்தால சேர மாட்டாங்க, அதுல சேர்ந்தாங்க.
ஆ
கதை லீக் பண்ண வேணாம். செகண்ட் ஹாஃப் தான் உங்களுக்கு எனர்ஜி அப்படியே பூஸ்ட். உங்களை மீறி கடவுளே அஜித்தே சொல்ல வச்சிருவாரு அனிருத்.
ஆ ஓகே.
மியூசிக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா தான் போகுது.
மெயினா பாட்டு அவர் அந்த மாதிரி சொல்ல வர்றாரு.
ஆனா கதை அப்படிதான் கொண்டு வரணும்,
கடவுளே அஜித் அது அந்த
ஆ
கதையை அப்படிதான் கொண்டு வரணும்.
பிஜிஎம்மோட அப்படியே நடுவில் ஒரு கேப் இருக்கும்.
அப்ப கடவுளே அஜித்தே பிஜிஎம் வருது.
வருது ப்ரோ, அது வராம எப்படி?
ஆமா வருது,
ஓகே. ஆ
அது வராம எப்படி?
கடவுளே வராது.
கடவுளே அஜித் பிஜிஎம்லாம் ஃபுல்லா வந்துகிட்டே இருக்கும். அப்பப்போ நீங்க அதெல்லாம் வந்து ஃபுல் மாஸா இருக்கும் அந்த இடத்த வர.
நடுவுல அந்த கேப் இருக்கும்.
Okay okay.
Super bro, அதான் அல்டிமேட்.
2 வருஷம் வெயிட்டிங் ஒர்த்தா இது? 2 வருஷம் வெயிட்டிங்.
யா ஃபார் அல்டிமேட்.
டைரக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு ப்ரோ? அஜித்தோட படம் மாதிரியா?
ஃப்ரேம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அஜித்தோட படம் பயங்கரமாக இருக்கும்.
ப்ரோ மேக்கிங் ஸ்கிரீன் பிளே எல்லாம் எப்படி ப்ரோ?
எல்லாம் ஹாலிவுட் ரேஞ்சில்
படம் எப்படி ஒன் டைம் வாட்ச் பண்ணலாம்?
பார்க்கலாம், தலைக்காக எத்தனை வாட்டி வேணாலும் பார்க்கலாம்.
ஃபேமிலி கிட்ஸ் எல்லாம்
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
அர்ஜுனோட ஒர்க் நல்லா இருந்துச்சுங்களா?
அர்ஜுனா ஆல்ரெடி மங்காத்தால பண்ண மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு அர்ஜுன். அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கு.
லியோ ஏதோ கனெக்ட் ஆகுதுன்றாங்க படத்துல.
யா, கொஞ்சம் ஒரு சின்ன டைலாக் இருக்குல்ல, அவ மற்றபடி சூப்பராக இருக்கு படம். ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கு. யா, செம்மையாக இருக்கு. உள்ள எல்லாமே வேற லெவலில் இருக்கு எல்லாம் உள்ள படம். ஸோ பார்க்கலாம், அஜித்துக்காக பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம், வேற லெவல்.
வந்து உள்ள பாருங்க, ஒர்த்து, தைரியமா.
செம்மையா இருந்துச்சுண்ணா, வேற லெவலு. ஆமா, பஸ்ஸா போகுது. ஆனா செகண்ட் வேற லெவல் பிச்சிச்சு.
சார் படம் எப்படி இருக்கு சார்? நல்லா இருக்கு. நல்லா சார் படம் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
வேறலாம் இல்ல, ஆக்ஷன் கிங்காக படம் பார்க்கலாம்.
நல்லா நல்லா பரவாயில்ல.
எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட போய் பாருங்க.
2 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒருத்தா?
ஐயோ, தரமான படம் தெளிவா, அடிச்சுக்கவே முடியாது. போ,
படம் சூப்பரா இருக்குல்ல? ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர் அடிக்குது.
ஸ்லோவாக போகுதுன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போல நல்லா இருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் வந்த உடனே அப்புறம் சூப்பராக இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஃபைட் சீனு அதெல்லாம் நல்லா இருக்கு. மியூசிக் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. வேற லெவலில் இருக்கு.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
மாசா கிளாஸா
சூப்பர். அனிருத் பிஜிஎம் செம, அஜித் ஆக்டிங் செம.
நல்ல ஆக்ஷன் மூவி. அஜித் பின்னிட்டாரு. அனிருத் பிஜிஎம் தெரிக்குது. தேட்டர் படம் ஃபுல்லாக பிஜிஎம் தான் நல்லா தெரிக்குது. ஆனால் full and full action movie. போரே அடிக்கிற தலைவராக நல்ல ஆக்ஷன்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஃபுல்லாக பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
படம் ஒரு மாதிரி
ஸ்லோவுக்கே வாய்ப்பே இல்லை தலைவரா. உக்காந்ததே தெரியல, போகிறதும் தெரியல. ஃபுல் சூப்பர் படம்.
த்ரிஷா அஜித் பேர் மோஷன் கழிச்சு
அருமையான பேர், சூப்பர், அருமையா. கிளைமேக்ஸு செம சூப்பர். நல்ல ஒருத்தர் தலைவரா, நல்ல ஒருத்தர், சூப்பர் ஒருத்தர், சூப்பர் படம்.
படம் சூப்பரா இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போயிருக்காங்க. அதுல கதையை வந்து குறை சொல்ல முடியாது. அதாவது ஒரு குட் ஸ்டோரி, அதை எடுத்த விதமும் சூப்பரா இருக்கு.
அஜித் சார் ஆக்டிங் எப்படி பண்ணியிருந்தாரு?
அவர் ஆக்டிங் பத்தி நம்ம எப்படி ரேட்டிங் கொடுக்க முடியும்? அவர் தான் கிரேட்டஸ்ட் ஆக்டர் ஆச்சு.
அனிருத்தோட பிஜிஎம் மியூசிக்ல எப்படி
பிஜிஎம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் என்னன்னா இன்னும் கொஞ்சம் மாஸ் லெவல் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ஃபீல் ஆச்சு. அவ்வளவுதான்.
அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபைட்டே இல்லை, சாந்தமாகவே இருக்காரு.
சட்டில் ஸ்டோரிக்கு அப்படி தான் எடுத்துட்டு போகணும். ஆக்சுவலி அப்படி எடுத்துட்டு போனா தான் நல்லா இருக்கும். ஸ்டோரி பேஸ் பண்ணி தான் கதைக்கு என்ன தேவையோ அது பக்காவா எல்லா ஆக்டர்ஸுமே கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க எல்லா
அர்ஜுன் சார் ஆக்டிங் எப்படி?
எல்லாருமே சூப்பரா இருந்தது, நல்லா இருந்துச்சு எல்லாமே. நம்ம தான் மங்காத்தாலே அவங்களோட பேர்ல நம்ம பார்த்துட்டோமே. ஸோ நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கு.
சிஸ்டர் கொஞ்சம் கிட்ட வாங்க சிஸ்டர், ஆடியோ வராது.
மங்காத்தா வேற ஜேர்னர், இது வேற ஜேர்னர். மங்காத்தா வந்து மாஸ், இது வந்து கதையை பேஸ் பண்ணி போகுது எல்லாமே.
அவர் வந்து ஒரு ஒரு லெவலில் போகும்போது நம்ம பொதுமக்கள், ரசிகர் எல்லாரும் அவங்களுடைய இலக்கை வந்து மேன்மேலும் உயர்த்தி கொள்ளணும். அதுதான் இந்த ஒரு நம்ம எடுத்துக்கொண்ட விதமாக
இருக்குன்னு சொல்றாங்களே.
இருக்கலாம். அதாவது ஆழ்ந்து யோசித்து படம் பார்க்குறவங்களாம் எல்லாமே தோணும். நான் ஒரு சாதாரண ஒரு ரசிகனாக பார்த்தோன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு டைரக்டராக பார்க்கும்போது அது வேறு விதமாக இருக்கும். என்னடா படம் அப்படின்னு பார்க்கும்போது வேறு விதமாக இருக்கும். எல்லா ஆங்கிளையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்க பிடிக்கும். இப்போ குடும்பத்தில் போய் ஆமாம் படம் பார்க்கும் போலன்னா வரமாட்டாங்க. குடும்ப கதையாக சொல்லுன்னுவாங்க. ஆனால் படங்கள்லாம் பல விதமாக இருக்கும். அதுக்குன்னு ஒரு ரசிகர் இருப்பாங்க. கண்டிப்பாக புது விதத்தை நம்ம வரவேற்கணும். மியூசிக்கு அனிருத் மியூசிக் சொல்லவே வேணாம். சவுண்டெல்லாம் பயங்கரம். அது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு சவுண்டெல்லாம் எஃபெக்ட்லாம் புதுவிதமாக கொண்டு வராங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நடந்தாலே ஒரு நடிப்புன்ற மாதிரி மியூசிக்லாம் கொண்டு வந்துடுறாங்க. அது உண்மையிலே ஒரு பாராட்டக்குரியது தான். Okay, thank you.